அனைவருக்கும் வணக்கம். நடிகை கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்களால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. அந்த வழக்கு என்னன்னா, நடிகை கஸ்தூரி அந்த பிராமணர்கள் சங்கம் ஏற்பாடு செய்த ஒரு கூட்டத்தில் பேசும்போது தெலுங்கு பேசும் மக்களை தவறாக பேசினார் அப்படின்றது தான். அது சம்பந்தமாக மாநிலமெங்கும் உள்ள தெலுங்கு பேசும் மக்கள் காவல்துறையில் புகார் கொடுத்தாங்க. அதனால் மாநிலமெங்கும் பல்வேறு இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் மதுரை திருநகர் காவல் நிலையத்தில் அவர் மேலே வந்து வழக்கு போட்டாங்க, திருநகர் போலீஸ் ஸ்டேஷன். அதற்கு அவர் முன்ஜாமீன் கேட்டு போட்டிருந்தார். அந்த புகார்தாரர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து என்னோடய செல்ஃபோனில் யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து கஸ்தூரியுடைய பேச்சு வந்திருந்தது. அதை கேட்கும்போது எனக்கு மனசு மிகவும் கஷ்டப்பட்டது, புண்பட்டது. அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையும் அந்த சமுதாய பெண்களையும் எல்லாம் வந்து தவறாக பேசியிருக்கிறார். அதனால் அவர் மேலே புகார் பதிவு செய்யணும்னு சொல்லி புகார் கொடுத்தாரு. வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முதல் தகவல் அறிக்கை எண் வந்து 612/2024. அதில் 294B, 196 sub clause 1A, 197 sub clause 1C, 352 மற்றும் 353 sub clause 3 of BNS Act, Bharatiya Nyaya Sanhita, அது வந்து இந்திய தண்டனை சட்டம். அதில் அந்த சொல்லப்பட்ட பிரிவுகளின் கீழே அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதற்கு அவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்லி பேசியிருக்காருன்னா, கஸ்தூரி ஒரு படித்தவர், சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர். அதனால் ஒரு மேடையில் அப்படி பேசியிருக்கிறாரு. அவருக்கு வந்து யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. இனிமேல் அது மாதிரி பேச மாட்டார். அவருக்கு வந்து முன்ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு அந்த கஸ்தூரி தரப்பு மூத்த வழக்கறிஞர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னாடி வாதிட்டிருக்காரு. 300 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கு வந்த தெலுங்கர்கள் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதற்கு அவங்க மறுநாள் வந்து ட்விட்டரில் இது இஷ்யூ ஆனோன்னா ட்விட்டரில் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாரு. இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அவர் வந்துட்டு 5/11/2024 தேதியில் தனது ட்விட்டர் பக்கத்தில் அதற்கு வருத்தம் தெரிவித்துள்ளார். அதுவும் போக இது வந்துட்டு அவங்க பேசின பேச்சு வந்து எலக்ட்ரானிக் மீடியாவில் இருக்குது. அது வந்து யூடியூப்பில் அதெல்லாம் இருக்குது. அதவே எடுத்து வழக்குக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அவங்கள கைது செய்து விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன், விசாரணை கைதியாக வைத்து விசாரிக்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை, கைப்பற்றப்பட வேண்டிய பொருட்கள் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்காங்க.
அதற்கு அரசு தரப்பில் அரசின் கூடுதல் Advocate ஜெனரல், தமிழக அரசின் தலைமை கூடுதல் வழக்கறிஞர் பாஸ்கரன் அவர்கள் ஆஜராயிருக்காரு. இது வந்து சமுதாயத்தில் நல்லிணக்கத்தை கெடுக்கும், இரு பிரிவு மக்களிடையே பிரச்சனையை உண்டாக்கும் இவர் பேசின பேச்சு. அவர் வந்து பேசணுன்றதை ஒத்துக்கிறாரு, அவர் பேசியது உண்மை, அதை மறுக்க முடியாது, அதனால அவரோட முன்ஜாமீனை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல பேசியிருக்காங்க. அவர் பேசுனது வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய அடிப்படை உரிமையான ரைட் டு ஸ்பீச், பேச்சுரிமை அதில் வராது. இது வந்துட்டு வெறுப்புணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு பேச்சு. இதை வந்து நாம் அனுமதித்தால் இந்த பேச்சு வந்து மக்களிடையே பிரச்சனையை உண்டாக்கி அது தொடர்ந்து அனைவரிடமும் பரவும் போது இனப்படுகொலை உண்டாகும். இரண்டாவது உலகப் போரின் போது ஹிட்லர் இந்த மாதிரி பேச்சுக்களை பேச ஆரம்பிச்சாரு. அப்புறம் அது பெரிய அளவில் பரவி ஒரு மிக பெரும் இனப்படுகொலைக்கு வித்திட்டது. அதாவது இனப்படுகொலைன்னா ஜீனோசைடு அப்படின்னு சொல்றாங்க. ஹேட் ஸ்பீச் அப்படின்றது, ஹேட் ஸ்பீச்னா வந்து வெறுப்புணர்வை உண்டாக்கும் பேச்சுக்கள் அப்படின்ற மாதிரி அதுல வருது இது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு சமுதாயத்தில் டென்ஷன் உருவாகும், சமுதாயத்தில் கம்யூனல் டென்ஷன் வரும். இந்த பேச்சுக்கள் வந்து சமூக வலைதளங்களில் வரும்போது அது வந்து நிரந்தர ஆவணமாக இருக்கும், அதாவது பெர்மனன்ட் ரெக்கார்டு அப்படின்ற சோசியல் மீடியாவில் இது அழிக்க முடியாது, நிரந்தரமாக தங்கிடுது. அப்ப Tamil மக்களுக்கும் Tamil பேசும் மக்களுக்கும் தெலுங்கு பேசும் மக்களுக்கும் பிரச்சனையை உருவாக்கக்கூடியதாக இந்த பேச்சு இருக்கு. ஒன்ஸ் நம்ம வந்து பேசும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பார்த்து பேச வேண்டும். சமூக அதாவது பொதுத்தளங்களில் பேசுபவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக யோசித்து பார்த்து பேச வேண்டும். அதுல வந்து மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி, ரொம்பவும் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். பேசும்போது கைதட்டல் கிடைக்குதுன்றதுக்காக when getting applause when she made her speech, அது வந்து affected the sentiments of Telugu people. Telugu பேசும் மக்களுக்கு அவங்களோட சென்டிமெண்ட்ஸை பாதிக்குது. இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, ஜீரணிக்க முடியாது. 0% டாலரன்ஸ். அது மாதிரி ட்விட்டர்ல அவங்க பதில் போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது வந்துட்டு ஜென்யூன் அட்டம்ப்ட் கிடையாது. அவர் பேசுவதற்கு வருத்தம் தெரிவிக்கல, அவர் வந்து தான் பேசியதை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறாரு. இது வந்து கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ், ஒரு பெரிய அளவிலான ஒரு குற்றம். அந்த குற்றத்தின் தன்மை வந்து மிக கடுமையானது. அதனால அவருக்கு முன்ஜாமீன் வழங்க முடியாது. அவர் வந்து படித்தவர்னு சொல்லும் போது அவர் படித்தவர்னு சொல்றது வந்து தகுதியற்றவர். இவருக்கு வந்து ஸ்ட்ரிஞ்சன்ட் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இது வந்து இனி வரும் காலங்களில் இது மாதிரி பேசுறவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். Recurrence can be prevented in future. எதிர்காலத்தில் இது மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். அவர் வந்து கைது செய்யப்பட்டு சட்டப்படி விசாரிக்கப்பட வேண்டும். அந்த மன்னிப்புன்றது அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு தீர்வாகாது.
Apology will not cure the damage that has already happened. பொதுத்தலங்களில் பேசுபவர்கள் speaking in public platform will more conscious. இல்லாட்டி போனா அவங்க வந்து they will face the consequences. பொதுத்தலங்களில் மிகவும் கவனமாக பேசாதவர்கள் அதற்கான விளைவுகளை சந்தித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இவ்வாறாக அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து நீதியரசர் உத்தரவிட்டிருக்காரு மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். அதைத் தொடர்ந்து கஸ்தூரி வந்து தலைமறைவாக இருக்காங்க. அவரை பிடிப்பதற்கு தனிப்படைகள் தேடிக்கொண்டிருக்கு. அவர் செல்போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்குது. இது என்னன்னா, ஒரு சமுதாயத்தில் தனக்கு நியாயம் வேண்டும் ஒரு சமுதாயம் போராடும் சொல்லும் போது, ஒரு பிராமண சமுதாயம் எங்களுக்கு நியாயம் வேணும், நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லும் போது, இவங்க வந்துட்டு தெலுங்கு இனத்து மக்கள் வந்துட்டு தமிழர்கள் கிளைம் பண்றாங்கன்னு சொல்லும்போது, அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளவு வருடங்கள் ஆயிடுச்சு, அவங்க Tamil மக்களோட ஒன்றி போய் தமிழ்நாட்டோட கலாச்சாரம் பண்பாடு நாகரிகத்தோட ஒத்து போய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கஸ்தூரியோட பேச்சு. அப்ப வந்து பிராமணர்கள் அவங்க வந்துட்டு Tamil மக்களா, அவங்க சமஸ்கிருதம் பேசுறவங்க, அவங்க எப்படி வந்து தமிழர்கள் கிளைம் பண்றாங்க? பிராமணர்கள் இங்க மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. அப்ப அவங்க அந்த மாநிலத்துல எந்த மாதிரி பிராமணர்கள் கிளைம் பண்ணுவாங்க? இது மாதிரி விஷயம்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. சமுதாய ஒற்றுமைக்காக தான் வந்து இந்த சமுதாய அமைப்புகள் அவங்களோட உரிமையை கேட்டு பெறதுல எந்த தவறும் இல்லை. பிராமணர்கள் மீட்டிங் போட்டு எங்களுக்கு இந்த உரிமை வேணும்னு கேட்கட்டும், அதை விட்டுட்டு அடுத்த சமுதாயத்தை குறை சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க வந்து ஒரு குடும்பத்தை சொன்னேன் அப்படின்றதான் சொல்றாங்க. இது எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரோட முன்ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. அதோட விளைவுகளை அவர் சந்திக்கணும். அந்த வழக்கு வந்து criminal OP MD number 19256 of 2024. இதுல வந்து அந்த அடிஷனல் Advocate ஜெனரல் அவர்களுக்கு வந்துட்டு Mister S Ravi additional public prosecutor அவர் வந்து அசிஸ்ட் பண்ணியிருக்காரு. இவ்வாறாக இந்த வழக்கோட போக்கு இருக்குது. தொடர்ந்து வாய்ஸ் ஆஃப் LAW சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.